இன்றைக்கி முதல் வேலையை என் கணவரை டார்ச்சர் பண்ணி இந்த ஊஞ்சக்கோலை வெட்டி வாங்கிட்டேங்க. ஏமா இவ்வளோ பேசுகிற நீயே இந்த ஊஞ்சக்கோலை வெட்டலாம்ல அப்படின்னு கேட்கலாம். நிஜமாவே இந்த புதருக்குள்ளே பாம்பு பூச்சியோட போராடுற அளவுக்கு தைரியம் உங்கள் பொண்ணுக்கு இல்லைங்க. அதுலேயும் ஒரு சிலர் அது என்னம்மா ஊஞ்ச மரம்னு கேட்பீங்க. நம்ம ஊர் ஸ்லாங் படி அரப்பு மரத்தை தாங்க ஊஞ்ச மரம்னு சொல்லுவோம். சின்ன வயசில் ஆடு மேய்க்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய என்டர்டெய்னர்னே சொல்லலாங்க. அந்த இலைகள் அப்படியே குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். அது உருவும் போதே அவ்வளோ ஆசையாகவும் இருக்குங்க. கை நிறைய உருவி வச்சுட்டு அப்படியே பூமாலை கொட்டுற மாதிரி மேலே தூவி தூவி விளையாடுவோம். நிஜமாவே ஒரு பூமாலை கொட்டுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குங்க. அதில் ஒரு மலரும் நினைவுகள் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஊஞ்ச மரத்தோட இலைகள் ஷாம்பா யூஸ் ஆகிற மாதிரி இன்னைக்கு இந்த கோல் வந்து நம்ம செடிகள் படர்ந்து வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போதுங்க. அதுக்காக ஊஞ்சக்கோல் மட்டும் தான் போடணுமான்னு கேட்டால் நம்ம எந்த கோல் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. நல்லா அந்த கிளைகள் வந்து அடர்த்தியாக இருந்துச்சு அப்படின்னா கொடிகள் படுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேப்பங்கோல், வாதனாங்கோல், தேக்குன்னு எந்த கோல் கிடைச்சாலும் போடலாங்க. மெயினாக நம்ம வேலியில் பார்த்தீங்கன்னா ஊஞ்ச மரம் நிறையா இருந்துச்சு. இன்னொன்று கீழேயே இருக்குது அப்படிங்கிறதுனால வெட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸிங்க. அப்படியே கூட்டுறதுக்கும் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். நிலத்தையே சுத்தம் பண்ணிருச்சுங்க. இந்த மாதிரி கோலை வெட்டி போட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 நாள் இலைகள் காஞ்சு கொட்டிருங்க. அதுக்கப்புறம் செடி எடுத்து படர விட்டுக்கலாம். நான் முன்னாடி கடலக்காய் பிடுங்கும் போதே காமிச்சிருப்பேன், தானாக ஒரு அவரை செடி சூப்பராக முளைச்சிருக்கு அப்படின்னு. லைட்டாக கோழி உள்ளே வரவும் பாருங்கள், அங்கங்கே கொத்தி வச்சிருக்குங்க. இந்த மாதிரி சரல் போட்டோம் அப்படின்னா நல்லா படர்ந்து வந்துடும். ஏன்னா இந்த கிளைமேட்க்கு நல்லா அவரைக்காய் காய் பிடிக்குங்க. ஒரு செடி நல்லா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா காய்க்கு பஞ்சம் இருக்காது. கடலக்கொடியும் நல்லா காஞ்சிருச்சுங்க. அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஒரு புல்லு கூட முளைச்சி வராதுங்க. நல்லா மூடாக்கு மாதிரி பயன்படுத்திக்கலாம். இது ஒரு நல்ல மெத்தடுங்க. இப்படி பூசணி செடியும் பாருங்கள், லாஸ்ட் டைம் குட்டி பிஞ்சாக காமிச்சிருப்பேன், நல்லா பெருசாயிருச்சுங்க. இன்னொரு 10 நாள் போனால் பறிக்கலாம். இன்றைக்கி சமையலுக்கு மிளகா, கடலக்காய், பொன்னாங்கண்ணி, பீக்கங்காய், சுண்டக்காய், வாழைக்கான்னு லிஸ்ட்டு பெருசாகவே இருக்குங்க. சூப்பராக அறுவடை பண்ணி சமையலும் பண்ணிடலாம். அதோடு உங்களுக்கான ஒரு கேள்வியும் இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. இன்றைக்கி மிளகாவும் கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்குங்க. நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இன்றைக்கி மிளகா அறுவடை பண்ணலாங்க. குண்டு மிளகா, நீல மிளகா, காந்தாரி மிளகான்னு. கடலக்காவும் பாருங்கள், அப்படியே 2 பாத்தி விட்டுருந்தோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாங்க ஒரு நாள் விட்டு விட்டு அப்படியே வீட்டு யூஸ்க்கு வந்து பிடுங்கிக்கிறது. பொன்னாங்கண்ணியும் பாருங்களேன், லாஸ்ட் டைம் கட் பண்ணி விட்டோம், சூப்பராக வளர்ந்து வந்துருச்சுங்க. பீக்கங்கொடி பாருங்க, இந்த ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கவே இல்லைங்க. பேஸ்மெண்ட்டில் என்னமோ ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வந்தது. நம்மளும் உரம், புண்ணாக்கு, மீனமில்லன்னு எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துட்டு தான் இருந்தோம். ஸ்டார்டிங்கில் நானும் வீடியோவில் காமிச்சிருப்பேன், அவ்வளோ சூப்பராக கொடி வந்து படர ஸ்டார்ட் ஆச்சுங்க. ஒரு 2-3 டைம் புயல் மாதிரி மழை வந்துக்கிட்டே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடியே ஒரு மாதிரி காஞ்சு பழுத்த மாதிரி ஆயிடுச்சு. பீக்கங்கான்னு போட்டாவே கொத்து கொத்தாக காய் பறிப்பாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் அங்கங்கே 1-2 பறிக்கிறது. இருந்தாலும் பரவாயில்லைங்க, எல்லா நேரங்களையும் மேலேயே போக முடியாது. சில நேரங்களில் இந்த மாதிரி விஷயமும் நடக்கும். வெளியில் கொடுக்க காய் இல்லைனாலும் வீட்டு யூஸ்க்கு போதுமானதாக இருக்குங்க. அங்கங்கே 1-2 இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நுரப்பீக்கங்காவும் பாருங்களேன், இதுலேயே மிக்ஸ் ஆகிருக்கு.
நம்ம குட்டி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் காயோட அளவு அதிகம் கம்மின்னு ஆனாலும் இல்லை அப்படிங்கிற வார்த்தைக்கு மட்டும் இடமே இல்லைங்க. எப்படியும் நம்ம வீட்டு யூஸ்க்கு ஏதாவது ஒரு காய்கறி இருந்துரும். மணத்தக்காளி பழத்தை மட்டும் பாருங்க, என்ன ஒரு கலருங்க. அப்படியே அந்த கலர் இலைகளில் பட்டு அப்படியே கருகருன்னு இருக்குங்க இலையே பார்க்குறதுக்கு. 2-3 மழை வரவும் சுளுக்கையோட அட்ரஸே இல்லாமல் இருந்தது. இப்போ பாருங்களேன், ராஜ்யம் ஸ்டார்ட் ஆகுது. அங்கங்கே கொத்து கொத்தாக வருதுங்க. அப்படியே பழமும் கலர்ஃபுல்லாக இருக்குது. மிளகா செடியும் நல்லா வந்துகிட்டு இருக்குங்க க்ரோ பேக்கில். இதுவும் பூ வைக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த சைட் பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாங்க. நாட்டு சுண்டக்காய் காட்டுக்குள்ளே இருந்தாலும் முள்ளே பெருசாக இருக்காதுங்க, பறிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் இந்த சுண்டைக்காயில் பாருங்கள், அங்கங்கே நிறைய முள்ளுங்க, கொஞ்சம் பார்த்து தான் பறிக்கணும். சுண்டைக்காயில் எப்போ ஃபஸ்ட் டைம் துவையல் ரெசிபி ட்ரை பண்ணமோ அதுலேருந்து அது மட்டும்தாங்க, வேறு எந்த ரெசிபிக்கும் மாறுறதே இல்லை. வேலையும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி புளிச்சிக்கீரையுமே கொஞ்சம் இருக்குங்க. உடச்சி விட விட பாருங்கள், அப்படியே படர்ந்து வந்துருச்சுங்க நிறையா. ஒரு செடியே போதுமானதாக இருக்க மாட்டிருக்கு. ஆனால் லைட்டாக அந்த வெள்ளைப்பூச்சி தாக்கமும் வருதுங்க. அவ்வளோதான், சீசன் முடிய போகுதுங்க. அப்படியே குட்டி குட்டியாக பூவும் வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி அப்படியே அடுத்த விதைக்கு விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே கீழே விழுந்து அடுத்த டைம் மழை வரும்போது தானாக முளைச்சிக்கோங்க. அடுத்து நம்ம சொரக்கா ராஜாவும் களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே குட்டி குட்டியாக நிறைய பிஞ்சிருக்குங்க. விரைவில் சொரக்கா அறுவடையும் வந்துடும். இந்த சொரக்கானு வேறு லெவலில் காய் பிடிக்குதுங்க. இன்றைக்கி வாழைக்காவுமே இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இதுலேயும் வாழைப்பூ பாருங்கள், அப்படியே கை சைஸில் குட்டியாக இருக்குங்க. மரம் ஹைட்டில் இருக்கவும் உடச்சி விடாமே விட்டுட்டோம், அது அப்படியே வளர்ந்து கீழே வந்துருச்சுங்க. ஒரு 4 வாழைக்காய் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்லாம் மொந்த வாழை தாரோட தாங்க வெட்டிகிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம ஊரில் வாழைக்காய்க்கு ரொம்ப டிமாண்ட் கம்மிங்க. ஒரு தாரே 100 ரூபாய்க்கு கூட எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் இப்போலாம் தேவைப்படும் போது மட்டும் 2-3ன்னு பறிச்சுக்கிறது. இன்றைக்கி மிளகாவும் கொத்து கொத்தாக இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். புதினா கீரை பாருங்கள், இப்போ தான் அப்படியே நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. க்ளீஸ் குறை ஜாலி தான் இன்றைக்கி. இந்த மிளகா நல்லா நீள நீளமாக பறிக்கிறதுக்கே நல்லா இருக்குங்க. இப்போ கேள்விக்கான நேரம். இந்த பிளேஸை நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன். ஒரு செடி வந்து பூவோடு இருந்துச்சு அப்படின்னு. அந்த விதைகள் விழுந்து பாருங்கள் எவ்வளோ செடி முளைச்சிருக்குன்னு. இது என்ன செடி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பார்த்தவங்க ஈஸியாக கெஸ் பண்ணிடுவீங்க. அதுவும் கீரை மாதிரி முளைச்சிருந்ததுங்க. கோழி கொத்தி கொத்தி ரொம்ப கம்மியாக தெரியுது இப்போ பார்க்க. அப்படி கத்திரிக்காவும் 2 இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாங்க.
அடுத்து நம்ம பூனைக்காளி கொடி தாங்க. நம்மளும் பல நாளாக பார்த்து பார்த்து காத்திருந்தோம், கடைசியில் பூத்துருச்சுங்க. நான் லாஸ்ட் டைம் கூட கேள்வியாக கேட்டிருப்பேன். கொத்து கொத்தா நிறைய பூ பிடிச்சிருக்குங்க. நிறைய பேர் அகத்தி பூன்னு சொல்லியிருந்தீங்க. அதனோட மினியேச்சர் மாதிரி தாங்க இருக்குது குட்டியாக. அப்படியே பூவே பார்க்க அழகாக இருக்குது பாருங்க. கொஞ்சம் வாழைப்பூ மாதிரியும் இருக்குங்க. காயுமே வைக்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. கரெக்டாக இப்போ தாங்க ஒரு கொத்து காய் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. லைட்டாக புளியங்காய் மாதிரி இருக்குங்க. அப்படியே காமிக்கிற பாருங்க. நம்ம காத்திருந்ததுக்கு ஒரு பலன் கிடச்சிருச்சுங்க. பூ பூத்து காய் வச்சதெல்லாம் ஒரு சந்தோஷம் தாங்க. ஆனால் நம்ம வேலியோட நிலைமையை நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. எப்படி உள்ளே போயிருக்கு பாருங்க. இது எடுக்கும்போது தாங்க தெரியும். டேமேஜ் ஆகாமல் இருந்தால் ஓகே தான். ஃபைனலாக நம்ம தோட்டத்துலேயும் பூனைக்காளி அறுவடை பண்ணிட்டோங்க. கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. உடச்சி காமிக்கிற பாருங்க. மேலே பார்த்தீங்கன்னா இதை வெல்வெட் பீன்ஸ்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அப்படியே சாஃப்டாக வெல்வெட் மாதிரியே தாங்க இருக்குது. உள்ளே அந்த பருப்பு பாருங்கள், எக்ஸாக்டாக பீன்ஸ் மாதிரி தாங்க இருக்குது. இதை பார்த்ததுமே சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. சரி நானும் ஒன்று கடிச்சு பார்த்தேங்க. பட் கடிச்சதுமே பாருங்கள், நான் கூட என் பல்லில் தான் பிளட் வருதுன்னு நினச்சேங்க. அப்படியே கலர் மாறிடுச்சு ஆரஞ்சு கலரில். காயுமே அப்படி தாங்க, உடச்சதுமே அப்படியே கருப்பாக மாறிடுது. ஒரு செகண்ட் கூட கேப் விடுறது இல்லைங்க. அப்படியே கொத்து கொத்து அங்கங்கே காய் பிடிச்சிருக்கு. ஆனால் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க பூனைக்காளி வந்து மருத்துவத்துக்கு அப்படிங்கிறனால ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாதாங்க, ஒரு 10 டேஸ்க்கு ஒன்ஸ் அளவாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. இது அவரைக்காய் மாதிரியும் பொரியல் பண்ணலாங்க. இல்லைன்னா இந்த பீன்ஸ் மட்டும் எடுத்து நம்ம ரெசிபி செஞ்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த காயை நானும் பார்க்காம விட்டுட்டேங்க. அது நல்லா ஊறிடுச்சு. சரி ஃபஸ்ட்டு வந்திருக்குல்ல அதை விதைக்கி விட்டுலாம் அப்படின்ட்டு அதை பறிக்கவே இல்லைங்க. இந்த மாதிரி பிஞ்சாக பறித்து பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம். ஏதோ 10 டேஸ்க்கு ஒன்ஸ் நம்மளும் அளவாக சாப்பிட்டுக்கலாங்க. ஏன்னா அவ்வளோ சத்துக்கள் நிறைந்தது, நிறைய மருத்துவ குணமும் இருக்குங்க பூனைக்காளியில். நானும் நிறைய விதைகள் எடுத்து வைக்கிறேங்க, உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் பூ இல்லைங்க, அப்படியே கொத்து கொத்தா அங்கங்கே இருக்குங்க. நம்ம ஸ்பேஸ் மட்டும் கொடுத்துட்டா போதும். பூனைக்காளியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் இல்லைங்க. அப்படியே அந்த சைடு வாங்க, காந்தாரி மிளகாவும் இருக்குது. அப்படியே நம்ம புது தோட்டமே சுத்தம் பண்ணியாச்சுங்க, க்ளீனாக இருக்குது. அப்படியே அடுத்த நடவை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க விரைவில். காந்தாரி மிளகா பாருங்கள், செகண்ட் ரவுண்டுங்க. எவ்வளோ மிளகா இருக்குன்னு. ஒரே செடி தாங்க இது. ரெட் ரெட்டாக இருந்த மிளகா செடியை அப்படியே ஃபுல் க்ரீனாக மாற்றியாச்சு. இன்றைக்கி ஒரு 4 வெரைட்டி ஆஃப் மிளகாங்க சூப்பராக அறுவடை பண்ணிட்டோம். அடுத்து இந்த பீக்கங்காய் பாருங்கள். லாஸ்ட் டைம் அந்த விதைகள் விழுந்து தானாக முளைச்ச செடி தாங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து நீலக்காயாக வருது இல்லையா, அது திரும்பவும் விதைகள் விழுந்து முளைச்சா இந்த மாதிரி குட்டைக்காயாக தாங்க வருது. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சப்போட்டா தாங்க அப்படியே கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு. ட்ரிம் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் இதாங்க ஃபஸ்ட் டைம் இவ்வளோ காய் பிடிக்கிறது. பார்க்கவே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குங்க. இன்றைக்கி நிறைய அறுவடை பண்ணலாம். எனக்கு சப்போட்டாவுமே கொஞ்சம் ஃபேவரட் தாங்க. இன்றைக்கி ஒரே சப்போட்டா வேட்டை தாங்க. ஒரு 4 நாள் தான் ஊர் பக்கம் வரல, அதுக்குள்ளே நம்ம கோழி பண்ண வேலையை பாருங்கள். காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருந்ததுங்க. ஃபஸ்ட்லாம் கொத்தாது, இப்போ காடே சுத்தமாக இருக்கவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தீனி பத்தலையாட்டிருக்குங்க. ஃபுல்லாக கொத்த ஆரம்பிச்சிருச்சு.
இன்றைக்கி எப்பவும் போல் காய் பழம் கீரைன்னு ஃபார்ம் டு கிச்சனுக்கு வந்தாச்சு. சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இன்றைக்கும் எப்பவும் போல் நம்ம கவுண்டர் டாப் பச்சை சிகப்புன்னு சூப்பராக நிறைஞ்சிருச்சுங்க. நான் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நினச்சேன் பச்சை கலக்காய் வந்து அறுவடை பண்ணாமல் வந்துட்டோம், அதையும் பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. லாஸ்ட் டைம் பறித்த கலக்காய் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டேன். அப்பப்போ சட்னிக்கு வேணால் உரிச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க இன்னொரு 10 நாள் கழிச்சு பிடிங்கிருந்தா இன்னும் கொஞ்சம் காய் நல்லா இருந்திருக்குன்னு. நானும் அப்படி தாங்க நினச்சேன். இது வந்து ஒரு 10 நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு. பட் இப்போவுமே காய் கொஞ்சம் அப்படி தாங்க இருக்குது. பட் வீட்டுக்கு போதுங்க. அதுவும் பட்டை வந்து கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக ட்ரை பண்ணிடுறேங்க. ஒரு சில செடியில் நல்லாவே காய் இருக்குங்க. நிஜமாவேங்க இந்த பச்சை கடலக்காய், பனங்கிழங்கு, சோளக்கருது, சக்கரவள்ளி கிழங்கு, குச்சிக்கிழங்கு, தென்னங்குருத்து இந்த மாதிரி எக்கச்சக்கமான லிஸ்ட் இருக்குங்க ஃபேவரட் லிஸ்ட்டில். நம்மளும் சூப்பராக கடலை பிடிங்க எடுத்தாச்சு. இப்போ போய் சூப்பராக சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இன்றைக்கி ஒரு விருந்து அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய காய்கறிகள் வெயிட்டிங்கில் இருக்குது. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வேலையை கடலக்காவை வேக வச்சிடலாங்க. இன்றைக்கி வாழைக்காய், சுண்டைக்காய், கத்திரிக்காய், புளிச்சக்கீரை, பீக்கங்கான்னு லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் கட் பண்ணி வாஷ் பண்ணிடலாங்க. இன்றைக்கி பூனைக்காளி வந்து செய்யலைங்க, அது இன்னொரு நாள் ஸ்பெஷலாக செஞ்சுக்கலான்னு. இன்றைக்கி சுண்டைக்காய் துவையலுங்க. எப்போ போல சுண்டைக்காவை கழுவிட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க தட்டிட்டு. ஒரு சிலர் விதையை போடுமாங்க, ஒரு சிலர் விதையவே போடக்கூடாதும்பாங்க. நம்ம வந்து போட்டும் போடாமல் பண்ணிடுறதுங்க. எப்போவுமே லைட்டாக தட்டிட்டு ஒரு டைம் தண்ணியில் அலசி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிடுறது. துவையிலே பண்ணாலும் சுண்டைக்காய் ஒரு டைம் நெய் இல்லைனா நல்லெண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் லைட்டாக அந்த கசப்பு தன்மை இருக்காது. சைடில் புளிச்சக்கீரையும் வேக வச்சுக்கலாங்க. புளிச்சக்கீரைனாவே கண்டிப்பாக ஒரு கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் இருந்துருதுங்க. அதுவும் இந்த முள்ளு கத்திரிக்காய் போட்டு இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே சைடில் வந்து நொரப்பீக்கங்காவும் கட் பண்ணிக்கலாம். அப்படியே சூப்பராக இருக்குங்க இன்றைக்கி பீக்கங்காய். கரெக்டாக இந்த பிஞ்சு ஸ்டேஜில் கட் பண்ணோம் அப்படின்னா பொரியல் சூப்பராக இருக்குங்க. கட்டிங் வேலையில் முடிக்கிறதுக்குள்ளே சுண்டைக்காவும் சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. புளிச்சக்கீரையும் சைடில் நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்து வச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு புளிச்சக்கீரை ரெடி பண்ணிடலாங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா, தக்காளி, வெங்காயம், பூண்டுங்க. மிளகு எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு கத்திரிக்காவும் கட் பண்ணிக்கலாம். நிஜமாவே செம்ம சூப்பரான கத்திரிக்காய் தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. கத்திரிக்காவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் புளிச்சக்கீரையை ஆட் பண்ணிடலாங்க. கீரையை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். சைடில் அப்படியே பீக்கங்காய் பொரியலும் ரெடி பண்ணிடலாங்க. சூப்பராக நொர பீக்கங்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. சைடில் சுண்டக்காய் துவையலும் ரெடி பண்ணிடலாம். நல்லெண்ணெய் போட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டுங்க நல்லா வதங்கினதுக்கப்புறம் சுண்டக்காய் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கீரையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நிஜமாவே இந்த டேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுண்டக்காய் ஆட் பண்ணோம் அப்படிங்கிறதே தெரியறது இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. துவையல் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வாழைக்காய் பறிச்சிட்டு வந்தோம் இல்லையா, பஜ்ஜி போடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியாச்சுங்க. ஃபைனலாக சுண்டக்காய் துவையலுக்கு தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஆறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடலக்காவும் நல்லா வெந்துருச்சுங்க. வாழைக்காய் பஜ்ஜி போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க. சுட சுட சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. லாஸ்ட்டாக கொஞ்சம் மாவு இருந்ததுங்க, அதில் அப்படியே ஆனியன் கட் பண்ணி போட்டு ஆனியன் பக்கோடா மாதிரி போட்டாச்சுங்க. இன்றைக்கி அப்படியே லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. நம்மளோட சுவையான புளிச்சக்கீரை, சுண்டக்காய் துவையல், நொரப்பீக்கங்காய் பொரியல், வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பக்கோடா, இன்றைக்கி வந்து வேக வச்ச நிலக்கடலைங்க. ஃபைனல் டச்சுக்கு தயிருங்க. இன்றைக்கும் எப்பவும் போல் ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளில் ஒரு சூப்பரான லஞ்ச் பிளேட்டுங்க. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் மெனுவோட இந்த நாள் முடிஞ்சதுங்க. கண்டிப்பாக நீங்களும் என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கள்ளக்குடியை கொண்டு வந்து வாசலில் போட்டுக்கிறதுங்க. ஏன்னா அங்கேயே உட்காந்து தனியாக பறிக்கிறதுக்கு இந்த மாதிரி வாசலில் போட்டால் நைட் டைமில் ஃப்ரீயாக இருக்கும்போது பறித்து எடுத்து வச்சிருதுங்க கடலக்காவை. ஸோ நம்மளுடைய நாள் இன்றைக்கி இப்படி தாங்க போச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த நாளை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் ஒரு சூப்பரான அப்டேட்டோட திரும்பி உங்களை சந்திக்க வரேன். பாய்.